இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பண்டு மிர்ச்சி ரெட் சில்லி ஊறுகாய், பழுத்த மிளகாய் ஊறுகாய். இது வந்து நம்ம ஊரில் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கல. நான் ரீசெண்டாக ஹைதராபாத் போயிருந்த போது அங்கே பார்த்தேன். அவரோட கசின் வந்து உஷா, அவங்க தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பீசஸ் எல்லாம் நம்ம ஒரு 8 பீஸ் நான் எடுத்திருக்கேன். இதோட புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு, அப்புறம் வந்து கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மிளகாயெல்லாம் நம்ம என்ன பண்ணலான்னா அப்படி அப்படியே கட் பண்ணி இது உள்ள ஒரு பாட்டிலில் போட்டுருங்க. பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போடாதீங்க. பாட்டிலில் போட்டுட்டு இந்த புளியும் தூக்கி அது மேலே போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் தூக்கி போட்டுட்டு அதை நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு இது 2-3 நாளைக்கு ஊறணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு. என்னென்னமா இது கொஞ்சோண்டு போடுறீங்க அப்படின்னு பயமாக இருந்தது. இது காரமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு ஃபீல் தான். என்னவாக இருந்தாலும் ட்ரை பண்ணணும். ஏன்னா அந்த மிளகா வந்து அந்த ஹைதராபாத்லலாம் அப்படியே வண்டியில் ஃபுல்லாக கொட்டி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே.
கலக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் 2 நாள்.
அதுக்கப்புறம் 2-3 நாள் கழித்து இதை மாதிரி மிக்சியில் எடுத்து இந்த புளி உப்பு எல்லாமே ஊறினது இருக்குல்லையா, அந்த மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்களா, நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து இப்போது அதை ஒரு ஜஸ்ட் ஒரு ஊறுகாய் மாதிரி போட போகிறோம். ஒரு வானா எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதில் கொஞ்சம் கடுகு போட்டுருங்க. கடுகு வெடித்த உடனே என்ன பண்ணணும், இந்த அரைச்சி வச்ச இந்த இது இருக்கு இல்லையா, பண்டு மிர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஊரில், அதை தூக்கி நம்ம அதில் போட்டுடலாம் அந்த எண்ணெயில். ஸோ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சமயத்தில் இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். காரம் எல்லாமே, ஏன்னா தேவையான காரம் அதுலேயே இருக்குது. பட் ஆனாலும் தேவை கிடையாது. தென் இதில் வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் பெருங்காயம் நம்மளுக்கு சேர்த்தா நல்லது. ஒன்று பிகினிங்கில் நீங்கள் சேர்க்கலாம் கடுகு சேர்க்கும்போது, இல்லைனா இப்போ கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து அதில் சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா அதையும் பெரட்டிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேய்ச்சி போட்டுட்டு இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வர அளவுக்கு அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ சூப்பராக அந்த ஊறுகாய் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறேன். ரியலாகவே ரொம்ப நல்லா இருந்தது. இதை வந்து சாதத்துலலாம் நம்ம வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம் அவங்கெல்லாம் சொன்னாங்க. அவங்களாம் நிறைய போட்டு வச்சுப்பாங்க போல இருக்குது ஹைதராபாத்தில். அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா தோசை, இட்லி இதுக்கெல்லாம் கூட தொட்டு வச்சுக்கலாம். அண்டு இது வந்து ரியலாகவே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. ஸோ thanks to Usha அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிக்கிறேன். உஷா, நீ பார்த்துட்ருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோவை. அண்டு இந்த ஊறுகாயை நீங்களும் வந்து எங்கெங்கேயா சிவப்பு மிளகா கிடச்சா போட்டு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம்.